Penang மாநில துணை முதல்வர் ஜக்தீப் சிங் டியோ துப்புரவு பணியாளர்களுடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபடும்படியான காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து அவர் விளக்கம் அளித்துள்ளார். பினாங்கில் உள்ள சி வியூ கார்டன் மலைக்கு செல்லும் சாலையின் ஓரம் இருந்த மரங்களை எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் வெட்டும் நடவடிக்கையை சம்பந்தப்பட்ட துப்புரவு பணியாளர்கள் மேற்கொண்டதால் சாலை பயனாளர் கடுமையாக பாதிக்கப்பட்டதாகவும், முதியவர்களும் குழந்தைகளும் சாலையை பயன்படுத்த முடியாமல் சிரமத்தை மேற்கொண்டதால் தாம் சம்பவ இடத்திற்கு விரைந்து துப்புரவு பணியாளர்களிடம் விளக்கம் கேட்டபோது இந்த சர்ச்சை எழுந்ததாகவும் பினாங்கு மாநில துணை முதல்வர் ஜக்தீப் சிங் டியோ விளக்கம் அளித்துள்ளார். சம்பந்தப்பட்ட சாலை ஒரு வழி பாதை என்பதால் முன் அறிவிப்புகள் வழங்காமல் திடீரென சாலையை மூடியதால் மலையின் மேல் பகுதிகளில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் கீழே இறங்க முடியாமல் தவித்ததால் பினாங்கு மாநில அரசுக்கு தொடர்பு கொண்டு புகார் அளித்ததாகவும் அவர் கூறினார். அதேவேளை தன்னுடைய மனைவியும் குழந்தைகளும் அதே சாலையில் வெளியேற முடியாமல் தவித்ததாகவும், அவர்களுடன் குழந்தைகளும் முதியவர்களும் வெளியேற முடியாமல் பல மணி நேரம் தவித்ததாகவும் ஜக்தீப் சிங் டியோ தெரிவித்தார். தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியாக மக்களின் அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்படும் போது குரல் கொடுப்பது தமது கடமை என்பதால் சம்பந்தப்பட்ட துப்புரவு பணியாளர்கள் மீது கோபமடைந்ததாக அவர் விளக்கமளித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.